இறைத்தூத சொல்லலாக அலைகியுவ செல்லச் சொன்னார்கள் இந்த வானங்கள் பூமிகளை இறைவன் படைப்பதற்கு முன்னதாக ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மனிதர்களின் விதியை இறைவன் எழுதி விட்டான் எவ்வளவு நாள் இவன் வாழ்வான் எவ்வளவு நாளில் மரணிப்பான் எதை பெறுவான் எதை இழப்பான் இவனுடைய வாழ்வாதாரம் என்ன இவனுடைய சொத்து என்ன இவன் இவனுடைய நஷ்டம் என்ன இவனுடைய உறவு என்ன இவன் பிரிவது என்ன எல்லாம் எழுதப்பட்டு விட்டது வானங்கள் பூமி படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தாயுடைய கருவறையில் அவன் இருக்கும்போதே மீண்டும் அதை உறுதிப்படுத்தி நான் இறைத்தூத சொல்லலாக வழகிவ செல்லம் சொன்னார்கள் நல்லா கேட்டுக்கோங்க உள்ளத்தை தட்டி இந்த ஹதீ அந்த அந்த உள்ளத்துக்கு சொல்லிக் கொடுங்க எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இருந்து மரணிக்காது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்திலிருந்து மரணிக்காது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் இவன் எதை பெறுவான் எதை இழப்பான் உன்னுடைய சொத்து என்ன உன்னுடைய செல்வம் என்ன ஒரு மனிதன் தன்னுடைய கடைசி சொட்டு தண்ணீரை அருந்தும் வரை ஒரு மனிதன் தன்னுடைய சுவாச காற்றின் கடைசி மூச்சை இறைவன் எழுதியதின்படி சுவாசிக்கும் வரை மரணம் வராது ஏன் பயப்படுகிறாய் எதிர்காலத்தை பற்றி இது எழுதப்பட்டு விட்டது உன்னுடைய வாழ்வாதாரம் பெறுவாய் என்று என்று எதை இழப்பாய் நீ செய்ய வேண்டியதெல்லாம் அதை நோக்கி நகர வேண்டியது மட்டும்தான் சோகம் வந்துவிட்டால் கவலை வந்து விட்டால் இழப்பு வந்து விட்டால் பிரிவு வந்து விட்டால் இருட்டு அறையில் உட்கார்ந்து கொண்டு கண்ணீர் வடிப்பதை விட கிளம்பி செல் வெளிச்சத்தை நோக்கி உனக்கு பெற இருக்கின்ற அதிசயங்கள் ஏராளம் உன்னுடைய எதிர்காலத்தில் அதை நோக்கி செல் என்பதுதான் இறைவனும் இறை தூதரும் நமக்கு காட்டக்கூடிய வழி